Welcome to Mani Talkies. Veera Dheera Sooran இது வந்து விக்ரம் நடிப்பில் எஸ் யு அருண்குமார் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். எஸ் யு அருண்குமார் வந்து ஏற்கனவே வந்துட்டு பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, அப்புறம் வந்து சிந்துபாத், சித்தா, அதுக்கடுத்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் படம் தான் பண்ணியிருக்காரு. படத்தோட ஓப்பனிங் சீனே வந்துட்டு ஒரு எதிர்பார்க்க வைக்கிற மாதிரி வந்து கொண்டு வந்திருப்பார். ஒரு ப படம் பூரா வந்து நைட்டு நைட் எஃபெக்ட்லேயே கதை நடக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய வீடு, அந்த வீட்டில் வந்து ஏகப்பட்ட மெம்பர்ஸ், அதாவது குடும்ப உறுப்பினர்கள் உள்ள ஒரு பெரிய வீடு அது செட்டப்பு. அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்துக்கிட்டு ஒரு ஒரு ஏழு எட்டு வயசில் வந்துட்டு ஒரு பெண் குழந்தைய போட்டுக்கிட்டு ஒரு பெண் வந்துட்டு சத்தம் போடுவாள், என் புருஷனை காணா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை சபிச்சுவா. அந்தளவுக்கு வந்து கோபமாக ஆக்ரோஷமாக பேசுவாள். அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு எல்லோரும் பெண் பெண் பெண்கள்லாம் வந்து பெருசாக கண்டுக்கிற மாட்டாங்க. அந்த குடும்பத்தோட மூத்த மகன் கண்ணை மட்டும் வந்து எமோஷ்னல் ஆகி வந்து இருந்தால் எமோஷ்னல் ஆவான், பட் வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்குவான். ஏன் அந்த வந்து அந்த பொண்ணு வந்து அப்படி பேசுதுங்கிற விஷயந்தான் அந்த படத்தில் முக்கியமாக. அந்த அந்த சீனே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவோம் உங்களுக்கு. இது ஒரு இந்த அந்த வீடு யாரோட வீடுனா அது ஒரு ரவுடிசம் குடும்பம். அப்பா மகன் ரெண்டு பேரும் அந்த ரவுடிசம் தான் ஒரு தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு குடும்பம். இப்போ வந்து இந்த இந்த ரெண்டு அப்பனும் மகனும் தூக்குறதுக்கு முன் பகையாக இருக்கிற அந்த எஸ்பி அருணகிரிங்கிற ஒரு கேரக்டருக்கு வந்துக்கிட்டு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து தன்னுடைய என்னை என்கவுண்டர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனையும் தன்னையும் என்கவுண்டர் பண்ணுறாங்கிறாங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெரியவர் வந்துக்கிட்டு எஸ்பி கிட்ட போய் நேரடியாக பேசுகிறாரு. எஸ்பி வந்துக்கிட்டு எதுக்கும் வந்து மசிகிற மாதிரி இல்லை, இவங்க என்ன என்ன தான் கெஞ்சினாலும் வந்துட்டு இவங்களை போட்டு தள்ளுற குறியாக இருக்காப்புல அந்த எஸ்பி. அந்த கேரக்டர் பண்ண வந்து எஸ் ஜே சூர்யா. இப்போ அவன் வந்து தன்னை போடுறதுக்கு முன்னாடி இவங்க வந்துக்கிட்டு அந்த எஸ்பியை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இதை வந்துட்டு பண்ணுறதுக்கு வந்துட்டு தன் பக்கம் யாரும் சரியான ஆள் இல்லை, மூளையை உபயோகித்து பண்ணுற அளவுக்கு ஆள் இல்லைன்ட்டு இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இவன் கூட இருந்து வேலை செஞ்ச முன்னாடி இருந்த ஒரு விக்ரமை போய் பார்க்குறாங்க. அந்த விக்ரம் வந்துட்டு இந்த சங்காத்தமே வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மளிகை கடை வச்சு நடத்திட்டு நடத்திக்கிட்டு ரெண்டு மூணு குழந்தையோட நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வந்துட்டு நடத்திக்கிட்டு இருக்காரு. அதாவது குடும்பம் பணம் கஷ்டம் இருந்தாலும் அவர் வந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த விக்ரமை தேடி வந்து இந்த அப்பனும் அந்த அப்பா வந்து போகிறாரு. ஆனால் வந்துட்டு அவர் இல்லை, எனக்கு வந்து இந்த இதாக விட்டுட்டேன், நான் நிர்பையாக இருக்கேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் தலாரி அந்த அளவுக்கு காலில் விழுந்துடுறாப்புல. இப்போ வேறு வழி இல்லாமல் இப்போ எஸ்பியை வந்துட்டு போட்டு தள்ளுறதுக்கு அந்த ச விக்ரம் வந்து ஒத்துக்கிறாப்புல. இப்போ வந்துட்டு அந்த அப்பனும் மகனும் வந்து விக்ரம் காப்பாற்றினாப்லையா, அதில் எஸ்பி வந்து செத்து போயிட்டாப்லையா அப்படிங்கிறதான் வந்துட்டு வந்து கதை. நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ப்ளே பண்ணிருக்காங்க. அதை வந்து பார்ட் டூ ஒன்று, அதுக்கப்புறம் பார்ட் டூ வரும். இது பார்ட் டூ வந்து முதல்ல இப்போ ஸ்க்ரீன் பண்ணிருக்காங்க. இனி வந்து பார்ட் ஒன்று வரும். இந்த பார்ட் ஒன்னில் வந்துட்டு அந்த விக்ரமுக்கும் அந்த பெரியவர் குடும்பத்து என்ன ரிலேஷன்ஷிப்புங்கிறது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு துஷாரா விஜயனை வந்துட்டு ஒரு கைக்குழந்தையாக இருக்கும்போதே வந்துட்டு இவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டுவார். இப்போ அவங்களுக்குள்ளே வந்து ஏன் வந்து அப்படி ஒரு க கல்யாணத்தை ஒத்துக்கிட்டாங்கன்னா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறாப்புல. அந்த பேக் ட்ராப் வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் எஸ்பிக்கும் அந்த பெரிய ஒரு குடும்பத்துக்கும் என்ன முன்பங்கிற வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் வரும். இதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட் பார்ட்டில் வர வேண்டியது. செகண்ட் நான் சொன்னதும் செகண்ட் பார்ட்டில் இருக்குது. இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் பண்ணியிருக்காங்க. படம் வந்து ரொம்ப போர் அடிக்காமல் நல்லா, அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. செகண்ட் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு சரியான ஒரு இன்ட்ரோ பிளாக் வச்சுருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வந்து ஃப்ளாஷ் பேக்னு ஒன்று சொல்லி அதான் கொஞ்சம் போர் அடிச்சது. மற்றபடி வந்து இந்த ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா. செகண்ட் ஹாஃபே அதே ஒரு நேர்த்தியாக பண்ணி தான் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதை வந்து ஒரு பத்து பேர் அடித்தா கூட வந்துட்டு நம்புற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அந்த கேரக்டர் வந்து ரொம்ப அந்த மாதிரி வந்து ஆக்ஷன் ஹீரோ வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து சரியான தேர்வு வந்து விக்ரம். அந்த அளவுக்கு இந்த வயசு அறுபது வயசு கூட அந்த க உடம்பு வந்து நல்லா ஒரு இது வச்சுருக்காப்புல. விக்ரமுக்கு வந்து நல்ல ஒரு இதுக்கு மேலே ஒரு படங்கள் சரியாக போகலை. இது வந்து நல்ல ஒரு இது கம்பேக் மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அதே மாதிரி வந்து தேனி ஈஸ்வர் நைட் அப்டேட்டில் மிக பிரமாதமாக ரைட்டிங் பண்ணியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் குமாருடைய பின்னணி சேர்ந்து மிக பிரமாதமாக இருக்குது. அதாவது வந்து படம் நெடுக அந்த பிஜிஎம் இருந்தாலும் க காட்சியை வந்து கெடுக்காமல், டைலாக்கை வந்து டாமினேட் பண்ணாமல் இப்போ அருமையாக பண்ணியிருக்காரு பிஜிஎம்மு ஜிவி பிரகாஷ்குமார். இந்த படம் வந்து படம் ஓடி ஒரு வாரம் ஆச்சு. இருந்தாலும் இந்த படத்தை பற்றி ஒரு ஷேர் பண்ணுங்கிறதுக்கான இதை பண்ணியிருக்கேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.